வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் பதினேழாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே வரலாற்றிலே என்றுமில்லாத பல நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. நாளாந்தம் நாங்கள் பத்திரிகைகளே அது தொடர்பாக பேசி வருகிறோம். குறிப்பாக ஒரு சில விடயத்தை நாங்கள் ஞாபகப்படுத்தலாம். முன்னாள் ஜனாதிபதிகள் அதிகமாக இருக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்புக்கு அதிகளவாக செலவிட்ட காலமாக கடந்த காலங்கள் இருக்கின்றன. இப்பொழுது அவை குறைப்பு செய்யப்பட்டு வருகிறது. ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்பு குறைக்கப்படுகிறது. நூற்று பதினாறு போலீசார் பதவியிலிருந்து அவர்களுடைய கடமையை மாற்றி இருக்கிறார்கள். எனவே இது தொடர்பாக விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னமும் இருநூறுக்கு அதிகமானவர்கள் பாதுகாப்பு கடமைகளில் இருக்கிறார்கள் என்கின்ற விடயங்கள் பேசப்படவில்லை என பத்திரிகைகளிலே நேற்றைய தினம் நாங்கள் பார்த்திருந்தோம். இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதிகள் இருக்க தற்போது ஜனாதிபதியாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடியவர் எதிர்பாராத விதமாக பலத்த மக்கள் பலத்தோடு அவர் ஜனாதிபதி ஆகியிருக்கிறார். முதலாவதாக அவர் இந்தியா பயணமாகி இருக்கிறார். இந்தியாவிலே அவரை கொண்டாடி தீர்த்திருக்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு அவரை வரவேற்றிருக்கிறார்கள், அவருக்குரிய மரியாதைகள் வழங்கியிருக்கிறார்கள். அதிகளவான இந்தியாவின் அரசியல் தலைவர்கள் அவரை சந்தித்திருக்கிறார்கள். குறிப்பாக பிரதமர் அவருடைய சந்திப்பை மிகவும் மகிழ்ந்து பேசியிருக்கிறார். அதிலும் பல முக்கியமான விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. மீனவர்களுடைய பிரச்சனை மனிதாபிமான முறையிலே தீர்க்கப்படும் என்கின்ற விடயம் வாக்குறுதியாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மிக முக்கியமான விடயமாக அந்த விடயம் இருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையிலே இந்தியாவுக்கு முக்கியமான விடயம் இந்தியாவினுடைய பாதுகாப்பு. அந்த பாதுகாப்புக்கு பங்கம் ஏற்படும் வகையில் நான் செயற்பட அனுமதிக்க மாட்டேன் என ஜனாதிபதி சொன்னது அங்கே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே தமிழர் பிரச்சினை தொடர்பாக பாரத பிரதமர் அங்கே பேசியிருக்கக்கூடிய விடயம் மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. எனவே இவைதான் இன்றைய பத்திரிகைகள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள். ஏனைய செய்திகளையும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ஏனைய செய்திகளிலே வழமை போல விபத்துக்கள், அதே போல காரணம் தெரியாமல் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள், இவ்வாறு பல செய்திகள் தொடர்கதையாக பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் இன்றைய உதயன் பத்திரிகையை நாங்கள் முதலிலே பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழர்களின் விருப்பத்தை அனுர அரசு நிறைவேற்றும் இந்திய பிரதமர் மோடி நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். டிஜிட்டல் எரிசக்தியில் ஒத்துழைப்பு, மின்சார உற்பத்திக்கு திரவ எரிவாயு என இந்தியா ஒரு சிறந்த விடயத்தை பேசியிருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் சார்ந்து இனி இருக்கக்கூடிய சைனா அல்லது சீனாவினுடைய விஜயத்தின் போதும் பல விடயங்கள் இதை போல பல மடங்கு நன்மை பயக்கக்கூடியதாக நிச்சயம் சீனா கொடுக்கும். காரணம் அந்த பிராந்திய போட்டி. இந்த நிலையில் இலங்கையில் உள்ள tamil சமூகத்தின் விருப்பங்களை ஜனாதிபதி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிறைவேற்றும் என்று இந்திய பிரதமர் மோடி நம்பிக்கை வெளியிட்டமையானது மிக முக்கியமான விடயமாக பேசப்படுகிறது. காரணம், இந்த விடயம் வெளிப்படையாக பேசுவது குறைவு. அதே நேரத்திலே பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பாகவும் பேசப்பட்டிருக்கிறது. மாகாண சபை அதிகாரங்கள் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. இனிய பத்திரிகைகளில் நாங்கள் அவற்றை விரிவாக பார்ப்போம். பொருளாதார புதைகுழி மீண்டது இந்தியா, மீட்டது இந்தியா தான் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுர நன்றி தெரிவித்திருக்கிறார். உறவுகள் தொடரும் என்று உறுதியளித்திருக்கிறார். மிக முக்கியமான விடயம், கொரோனா கால பகுதியிலே மக்கள் பெருமின்னல்களை சந்தித்த நேரங்களிலே, பொருளாதார ரீதியிலே மிக பெரும் பிரச்சனைகளை சந்தித்த நேரங்களிலே அதிகளவான நன்கொடைகளை வழங்கியிருந்தது. கடன் மறுசீரமைப்புக்கு இந்தியா ஒத்துழைப்பு வழங்கியிருந்தது. அதே நேரத்திலே சீனா அந்த விடயத்திலே பின்வாங்கி இருந்திருந்தது. இறுதி நேரங்களிலேயே அந்த கடன் மறுசீரமைப்புக்கு அவர்கள் சம்மதம் தெரிவித்த விடயங்களை நாங்கள் மறந்துவிட முடியாது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரலாறு காணாத பொருளாதார நெருக்கடியை நாங்கள் சந்தித்திருந்தோம். அந்த புதைகுழியிலிருந்து வெளிவர இந்தியா எங்களுக்கு பெரும் உதவியை நல்கியதாக ஜனாதிபதி நன்றி பாராட்டியிருக்கிறார். இலங்கைக்கு எதிராக இந்தியாவை எவரும் பயன்படுத்த மன்னிக்கவும் இந்தியாவுக்கு எதிராக இலங்கையை எவரும் பயன்படுத்த அனுமதிக்க மாட்டேன் என ஜனாதிபதி அனுர நேற்று திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இலங்கைக்கு வருமாறு மோடிக்கு அழைப்பும் விடுத்திருந்தார். அந்த விடயம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. ராமேஸ்வரம் தலைமன்னாரிடையே படகு சேவை இடம்பெறும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே யாழ்ப்பாணம் பற்றியும் பேசப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு இடையிலான படகு சேவை, விமான சேவை தொடர்பாக ஜன பாரத பிரதமர் பேசியிருக்கிறார். ஆனால் அந்த செயல்பாடுகள் அல்லது அந்த சேவைகள் சீராக இடம்பெறவில்லை என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். கப்பல் சேவை ஜனவரியிலேயே மீள ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இழுவை மடி படகுகள் மூலம் இந்திய மீனவர்கள் அத்துமீறல் பிரதமர் மோடியிடம் அனுர தெரிவித்திருக்கிறார். இணக்கமான தீர்வுக்கும் அங்கே இணக்கமாக அந்த பிரச்சனையை தீர்க்கவும் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. மிக ஆரோக்கியமான பேச்சாக அது இருந்திருக்கிறது. அதிகளவான அரசியல் தலைவர்கள் அங்கே செல்லுவார்கள், மீனவர்களுடைய பிரச்சனை தொடர்பாக பேச மாட்டார்கள். ஆனால் மீனவர்கள் அதே நேரத்தில் இங்கே போராட்டங்களை நடத்துவார்கள், எங்களுக்காக பேசுங்கள் என அங்கே மௌனம் காத்துவிட்டு கடந்த காலங்களிலே பலர் வந்திருந்த விடயங்களை நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். நேரடியாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இழுவை மடை படகு என்கின்ற வரைக்கும் சொல்லப்பட்டு அதன் மூலமாக இலங்கை மீனவர்கள், குறிப்பாக இலங்கை மீனவர்கள் என்ற போது அது tamil மீனவர்களாகவே இருப்பார்கள். காரணம், வடக்கிலேயே இந்த அத்துமீறல்கள் இடம்பெறுகின்ற விடயங்கள் நாங்கள் அதிகளவாக பத்திரிகைகளிலே பார்க்கிறோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் ஞாயிறன்று இந்தியா பயணம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளில் இருக்கின்ற முக்கிய செய்திகள். மோடி மந்திரம் திசை காட்டியிடம் பலிக்கும் ஒன்று பார்ப்போம் என முச்சந்தி முரளி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கிறது.
எது எவ்வாறாக இருப்பினும் மீண்டும் அவர் தெரிவு செய்யப்பட்ட விடயங்கள் மக்கள் மத்தியிலே ஏதோ ஒன்றை செய்திருக்கிறார் என்பதையே எடுக்க வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கட்டும், அவரும் அதிக மக்கள் செல்வாக்கை கொண்டவராக இப்பொழுது இருக்கிறார். உதயன் பத்திரிகையின் உட்பக்கத்திலே புதிய சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன என்கின்ற ஒரு பெயர் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக மருத்துவர் ஜகத் விக்ரமரத்னவை முன்மொழிவதற்கு ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி திட்டமிட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் எதிர்கட்சி தங்களுடைய தரப்பாக எதிர் எதிரணிகள் சார்பாக ஒருவரை நிறுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்கின்ற விடயங்களை. பொது தேர்தலிலே பொலனறுவை மாவட்டத்திலே தேசிய மக்கள் சார்பு சார்பிலே போட்டியிட்டவர் இவர் ஐம்பத்தோராயிரத்து முன்னூற்று தொண்ணூற்று ஒரு விருப்ப வாக்குகளிலே பெற்றிருக்கிறார். அதே நேரத்திலே விருப்ப வாக்கு பட்டியலிலே இரண்டாம் இடத்தை பிடித்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. சபாநாயகராக பதவி வகித்த அசோக ரன்வல அவரது கல்வி தகமை தொடர்பில் எழுந்த சர்ச்சையை அடுத்து பதவி விலகியிருந்தார். அவரது பதவி விலகல் கடிதத்தை ஜனாதிபதி ஏற்று ஏற்றுக்கொண்டிருந்தார். அதை அடுத்து நாடாளுமன்றம் என்று கூடும்போது முதல் நடவடிக்கையாக சபாநாயகர் தெரிவு இடம்பெறும். அதிலே ஆளும் கட்சி சார்பிலே ஜகத் விக்ரமரத்னவின் பெயரை முன்மொழிவதற்கு திட்டமிடப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தூசு தட்டப்படுகிறது, பண்டோரா பேப்பர்ஸ், இன்டர்போலை நாடுகிறது சிஐடி என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. திருடர்களை கைது செய்ய உதவி கோருகின்ற போலீசார் தொடர்பான விடயங்களும் பார்க்கப்படுகிறது. இது வடக்கு தொடர்பான விடயம். யாழ்ப்பாணம், தெல்லிப்பளை, சுன்னாகம் ஆகிய இடங்களில் உள்ள பல்பொருள் அங்காடிகளிலே திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபடுவோர் தொடர்பான விவரங்கள் தெரிந்தால் அறிவிக்குமாறு போலீசார் கோரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. சபாநாயகர் பதவிக்கு பட்டம் தேவையில்லை, முன்னாள் சபாநாயகர் சமல் தெரிவித்திருக்கிறார். அதாவது நாடாளுமன்றத்திலே சபாநாயகர் பதவியை வகிப்பதற்கு கலாநிதி பட்டம் தேவையில்லை. எனினும் தற்போதைய சபாநாயகர் பதவி விலகி இருக்கிறார், அதை நாம் மதிக்க வேண்டும் என்று முன்னாள் சபா சபாநாயகர் சமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். இந்த விடயம் அனைவருக்கும் தெரிந்த விடயம். சபாநாயகராக இருப்பதற்கு கலாநிதி பட்டம் எல்லாம் தேவையில்லை. ஆனால் கொடுக்கப்படுகின்ற கல்வி தகமை உண்மையானதாக இருக்க வேண்டும். அது கல்வி பொது தராதர சாதாரண தர பெறுபேறு தான் அவருக்கு இருக்கிறது என்றாலும் அதனை உண்மையாக வெளிப்படுத்தி இருக்க வேண்டும். பல பண்டிதர்கள், பல கடந்த கால தலைவர்கள் கல்வி பெறுபேறு இல்லாமல் சிறந்த தலைவர்களாக தங்களை நிரூபித்திருக்கிறார்கள். எனவே கல்வி தகமை இரண்டாவது பிரச்சனை, ஆனால் உண்மை தன்மை என்பதே முதலாவது பிரச்சனையாக பேசப்படுகிறது. அனுமதியின்றி மருத்துவமனைக்குள்ளே நுழைய அர்ஜுனா எம்பிக்கு தடை, கண்டிப்பான அறிவுறுத்தலுடன் பிணை வழங்கியிருக்கிறது நீதிமன்றம் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. யாழ் போதனா மருத்துவமனைக்குள்ளே அத்துமீறி நுழைந்தமை தொடர்பான வழக்கிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கு தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. பிணை நிபந்தனைகளை மீறக்கூடாது என்று இறுக்கமாக அறிவித்திருக்கிறது. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்குள் கடந்த வாரம் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ஜுனா மற்றும் சட்டத்தரணி நா கௌசல்யா ஆகியோர் அத்துமீறி நுழைந்து மருத்துவர்களின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக மருத்துவமனையின் பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்திருந்தார்.
இது தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. இதன் போதே பணிப்பாளர் முன் அனுமதியின்றி அத்துமீறி நுழைதல், முறைப்பாட்டாளருக்கு இடையூறு விளைவித்தல் போன்ற செயற்பாடுகளிலே ஈடுபடக்கூடாதென சந்தேக நபர்களுக்கு அறிவுறுத்திய நீதிவான் சந்தேக நபர்களை பிணையில் செல்ல அனுமதித்திருக்கிறார். வழக்கை தொடர்ந்து கொண்டு நடத்தி செல்வதற்கு சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெறுமாறும் போலீசாருக்கு நீதிவானால் அறிவுறுத்தப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அனுமதியின்றி மருத்துவமனைக்குள் நுழைய தடை என்கின்ற தீர்ப்பு, இந்த தீர்ப்புக்கு எதிராக அனுமதி பெற்று நிச்சயமாக அர்ச்சுனா அவர்கள் அங்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. காரணம், கடந்த கால விடயங்கள் அவற்றை எடுத்து காட்டியிருக்கிறது. நீதிமன்றத்தின் நடவடிக்கைகளை தாண்டி சில விடயங்களை அவர் செய்த விடயங்கள், பின்னர் அவர் சிறை சென்ற விடயங்களை நாங்கள் பத்திரிகைகளிலே விரிவாக கடந்த காலங்களிலே பார்த்திருக்கின்றோம். தமிழர்களின் அபிலாஷைகளை இலங்கை நிறைவேற்றும் என நம்புகிறோம். அனுர முன்னிலையிலே ஊடகங்களிடம் மோடி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும், அரசியலமைப்பை முழுமையாக அமுல்படுத்த வேண்டும். யாழ் பல்கலைக்கழக கிழக்கு பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த இருநூறு மாணவர்களுக்கு மாதாந்தம் புலமை பரிசில் போன்ற விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அது தரப்பட்டிருக்கிறது. இலங்கை வாருங்கள், மோடிக்கு அனுர நேரில் அழைப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை இலங்கைக்கு வருமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்த விடயம் முன்பக்கத்தில் பதிவாகியிருக்கிறது. யாழிலே பேருந்திலே பயணித்தவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய துயர செய்தி பார்க்கப்படுகிறது. இது வழமை போல நாங்கள் பார்க்கின்ற ஒரு செய்தியாக இப்பொழுது மாறியிருக்கிறது. அதாவது யாழிலே பேருந்தில் பயணித்த ஒருவர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். சுழியபுரத்தை சேர்ந்த இளையதம்பி சிவசுப்பிரமணியம் வயது எழுபத்தி ரெண்டு என்கின்ற நபரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இவ்வாறு காரணம் தெரியாத மரணங்கள் அதிகளவாக நாங்கள் இப்பொழுது பத்திரிகைகளிலே தொடர்கதையாக பார்க்கின்ற விடயமாக இருக்கிறது. இதே போன்ற இன்னும் ஒரு செய்தியையும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதாவது கண்டியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் கொக்லாயிலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் பத்திரிகையில் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கிறது. இந்தியாவின் பாதுகாப்பை பாதிக்கின்ற வகையிலே இலங்கை மண் பயன்படுத்தப்படாது மோடியிடம் ஜனாதிபதி அனுர உறுதியளித்திருக்கிறார். மிக வரவேற்பு பெற்ற கூற்றாக அது அந்த இடத்திலே அமைந்திருந்தது. அதாவது இலங்கையின் பாதுகாப்புக்கும் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையிலே இலங்கை மண்ணை பயன்படுத்த ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கே பேசியிருந்தார். யாழ் பெரியவளானிலே பேருந்து மோதியதிலே குடும்பஸ்தர் உயிரிழப்பு. இது விபத்து சார்ந்த செய்தி. தலைமன்னார் ராமேஸ்வரம் இடையே பயணிகள் கப்பல் சேவை மோடி அனுர கலந்துரையாடலிலே தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. யாழைச் சேர்ந்த இளம் யுவதி இரணைமடு சந்தியில் கடத்தல், வேன் ஒன்றில் வந்த குழு அட்டகாசம் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வேனில் வந்த இனம் தெரியாத குழுவால் யாழைச் சேர்ந்த இளம் ஜோதி ஒருவர் கிளிநொச்சி இரணைமடு சந்தியில் வைத்து கடத்தப்பட்டிருக்கிறார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இரணைமடு சந்தி கனகாம்பிகை குளம் முன்பாக நேற்று மாலை ஆறு மணி அளவிலே இந்த சம்பவம் பதிவாகியிருக்கிறது. கண்டியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் முல்லை கொக்குழாயிலே அடித்து படுகொலை என்கின்ற செய்தியும் இன்றைய பத்திரிகையில் இடம் பிடித்திருக்கிறது. ரணிலும் இந்தியா விஜயம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. தெல்லிப்பளையிலே சளிக்கு மருந்தெடுத்த பெண் மரணம், மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இது வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்தி.
உட்பக்க செய்திகளிலே அனுரவுக்கு அமோக வரவேற்பு, புகைப்படங்கள் இணைக்கப்பட்ட செய்தியாக அது அமையப்பெற்றிருக்கிறது. மிகவும் மதிப்பு வாய்ந்து அங்கே மதிப்புகள் வழங்கப்பட்டு கௌரவங்கள் வழங்கப்பட்டு அங்கே அந்த அவரை வரவேற்றிருக்கக்கூடிய விடயம் செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை ஜனாதிபதி டிசம்பர் பதினைந்து முதல் பதினேழு வரை இந்தியாவுக்கு அரசு முறை பயணத்தை மேற்கொண்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் உட்பக்க செய்திகளிலே கனேடிய அமைச்சரை சந்தித்தார் குகதாசன் எம்பி என்கின்ற விடயம் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இவை வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகள். தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழர்கள் அபிலாஷைகளை இலங்கை அரசு நிறைவேற்றும் அனுரவை சந்தித்த மோடி நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். மாகாண சபைக்கான தேர்தல் மிக விரைவில் நடக்கும். மீனவர்கள் பிரச்சினைகளை மனிதாபிமான முறையிலே அணுக முடிவு. ராமேஸ்வரம் தலைமன்னாரிடையே விரைவில் கப்பல் சேவை என்கின்ற விடயங்கள் குறித்து காட்டப்பட்டிருக்கிறது. tamil மக்களின் அபிலாஷைகளை இலங்கை அரசாங்கம் நிறைவேற்றும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அத்துடன் இலங்கை அரசியலமைப்பினை முழுமையாக அமுல்படுத்தவும் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்குமான தமது உறுதிமொழியினை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என இந்திய பிரதமர் மோடி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கு மீண்டும் சொல்கிறார் ரணில் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிரு மேற்கொள்ள இருக்கிறார். அவர் இரண்டு மாதங்களுக்குள் இந்தியாவுக்கு பயணிப்பது இரண்டாவது தடவையாகும். ரணில் விக்ரமசிங்கே இந்த முறை இந்தியா பயணத்தின் போது பல விசேட சந்திப்புகளை நடத்த உள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளிவருவதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. காடாத்தி விட்டு வந்த பஸ் மோதி குடும்பஸ்தர் மரணம் என்கின்ற செய்தி ஒரு துயர செய்தியாக பதிவாகி இருக்கிறது. இளைய இளவாலை பகுதியிலே இடம்பெற்ற விபத்திலே குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அவரது மகனான இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையிலே சிகிச்சைக்காக வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். பெரியவளான் பத்திமா தேவாலயத்துக்கு அருகிலே வசிக்கின்ற மோகனா பாக்கியநாதன், அவருக்கு வயது எழுபத்தாறு என்பவரே இவ்வாறு உயிரிழந்ததாக அந்த செய்தியில் பதிவாகி இருக்கிறது. இலங்கையின் பாதுகாப்புக்கு பாதகமாக இலங்கையை பயன்படுத்த இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு பாதகமாக இலங்கையை பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம், மோடியுடனான சந்திப்பிலே ஜனாதிபதி அனுர உறுதியளிப்பு என்கின்ற விடயமும் இன்றைய பத்திரிகையிலே பதிவாகி இருக்கிறது. யாழ்ப்பாணத்தை மிரட்டுகின்ற எலிக்காய்ச்சல் ஒரு நாளிலே பதிமூன்று நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாயிரம் பேருக்கு தடுப்பு மருந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்கள் கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. பத்து வயது சிறுமி துஷ்பிரயோகத்தின் பின்னர் கொலை, தடுப்பிலிருந்து தப்பி ஓடியவர் ஆறு மாதங்களின் பின்னர் கைது. தலைமன்னார் ஊர்மனை கிராமத்திலே கடந்த பிப்ரவரி மாதம் பத்து வயது சிறுமி ஒருவர் அங்கே துஷ்பிரயோகப்படுத்தப்பட்டு உயிரிழக்க செய்யப்பட்டிருந்தார். அது அவருடைய மரணம் தொடர்பாக கைதானவர் இப்பொழுது கைதாகி தண்டனைக்கு உட்படுத்தப்படக்கூடிய செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அவை சார்ந்த விடயங்களும் பத்திரிகைகளிலே பதிவாகி இருக்கிறது. மேலும் செய்திகளை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். வாயிலிருந்து வழிந்த நுரை, பேருந்தில் முதியவர் மரணம், சுழிபுரத்திலிருந்து யாழ்ப்பாணம் வந்தபோது சம்பவம் என்கின்ற துயர செய்தி ஏற்கனவே நாங்கள் பார்த்தபடியே. அதே போல யாழிலே இளம் குடும்ப பெண் ஒருவர் திடீரென உயிரிழந்ததுக்கான காரணங்கள் தொடர்பாக அறிவதற்கு இறப்புக்கான காரணங்களை கண்டறிய மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பப்பட்ட விடயமும் நாங்கள் பார்த்த செய்தி. எனவே இவ்வாறான செய்திகள் மேலும் மனதுக்கு வேதனை அளிப்பதாக அமைந்திருக்கிறது. அதே நேரத்திலே வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த விவகாரம் அர்ச்சுனா எம்பிக்கு நீதிமன்றம் பிடியாணை என்கின்ற விடயம் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்கத்திலும் தரப்பட்டிருக்கிறது. இருநூற்றி இருபத்தைந்து எம்பிக்களின் கல்வி தகமை தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் மூன்று விண்ணப்பங்கள் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஆசி மாரசிங்கே இம்முறை நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட இருநூற்றி இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகமைகள், தொழில் மற்றும் சொத்து அறிக்கைகளை கோரி தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் மூன்று விண்ணப்பங்களை சமர்ப்பித்திருக்கிறார். இலங்கை நாடாளுமன்றத்திலே பொதுச் செயலாளர் ஊழல் மற்றும் மோசடி விசாரணை ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆகியோரிடம் ஆசி மானசிங்க இந்த தகவல்களை கோரியிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆளும் கட்சி ஆள் என கூறி நடைபாதை வியாபாரிகளிடம் நாட்டாமை காட்டிய நபர் என்கின்ற ஒரு செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. மன்னாரிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. விண்ணில் பறந்த துவிச்சக்கர வண்டியை பார்க்கக்கூடிய மக்கள் என்கின்ற தலைப்போடு வல்வெட்டித்துறை கம்பர்மலை பகுதியிலே விண்ணில் பறந்த துவிச்சக்கர வண்டி ஒன்று நிலத்தில் விழுந்து பலத்த சேதமடைந்த சம்பவம் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பிலே தெரிய வருவதாவது, மேற்படி பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் பட்டமேற்றி இருக்கிறார்கள். அந்த பட்டத்தினுடைய வால் பகுதியிலே சிக்குண்ட துவிச்சக்கர வண்டி ஒன்று வாலிலே சிக்கிய நிலையில் வானத்தில் பறந்த போது அதனை பெருமளவான மக்கள் கண்டுகளித்ததாக அங்கே செய்தியிடப்பட்டிருக்கிறது. வாலிலே சிக்கல்கள் எடுக்கப்பட்டதால் திடீரென நிலத்திலே விழுந்திருக்கிறது. இதனால் துவிச்சக்கர வண்டி பலத்த சேதமடைந்திருப்பதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பல செய்திகள் முக்கிய செய்திகளாக இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்று இடம் பிடித்திருக்கிறது. வெள்ள அனர்த்தத்திலிருந்து மக்களை பாதுகாக்க இருநூறு இருபத்தி மூன்று திட்டங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இருநூற்று ஐம்பத்தி ஐந்து தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியிலே அந்த திட்டங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது மீனவர்கள் பிரச்சனைக்கு மனிதாபிமானமாக தீர்வு, இந்தியா இலங்கை கூட்டறிக்கை என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. மீனவர்கள் விவகாரத்தை மனிதாபிமான முறையிலே தீர்க்க வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் நரேந்திர மோடி, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் இந்த விடயத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். பல விடயங்கள் அங்கே பேசப்பட்டிருக்கின்றன. அவை சார்ந்து நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். இந்தியாவின் தேசிய பாதுகாப்புக்கு பாதிப்பை ஏற்படுத்த அனுமதிக்க மாட்டேன் என ஜனாதிபதி அனுர மோடியிடம் உறுதியளித்த விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. இலங்கையிலே இன ஐக்கியத்துக்கு மாகாண சபைகள் மிக அவசியம் அனுரவிடம் எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. இது இந்தியாவால் எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே இன ஐக்கியம் மற்றும் உண்மையான நீதியை நிலைநாட்ட மாகாண சபைகள் இருப்பதன் அவசியத்தை எடுத்துரைத்துள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வலியுறுத்தியுள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருக்கிறது.
ஜெய்சங்கர் நிர்மலா டோவால் புதுடில்லியிலே அனுர சந்தித்து பேச்சு, முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து ஆராயப்பட்டிருக்கிறது. எனவே கடந்த ஜனாதிபதிகளுடைய இந்திய விஜயத்தை தாண்டி சில விடயங்கள் இந்த தடவை செய்யப்பட்டிருக்கிறது. அதிகளவான அரசியல் தலைவர்களை சந்தித்திருக்கிறார்கள், அதிகளவான பதவிகளில் இருக்கக்கூடியவர்களை சந்தித்திருக்கிறார்கள். எனவே இவை நாட்டுக்கு நன்மை பயக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு அடுத்த வருடம் இரண்டு தேர்தல்கள் இந்தியாவிடம் கோரியிருக்கிறார் அனுர. அது சார்ந்த விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. பஸ்ஸில் பயணித்த முதியவர் தொடர்பான செய்தி நாங்கள் பார்த்திருக்கின்றோம். உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அங்கே இந்திய இலங்கை வருமாறு மோடி அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இலங்கை இந்திய ரூபாயிலே வர்த்தகம் மோடி அனுர நேற்று ஆலோசனை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு வர்த்தகம் செய்யப்படுமாக இருந்தால் பொருளாதாரம் உயரும். ஆனால் டொலர் தொடர்பானவர்கள் அதிலே சில முரண்பாடுகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. எண்பத்தைந்து பேருக்கு எலிக்காய்ச்சல் என்கின்ற செய்தி முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. வவுனியாவிலும் எலிக்காய்ச்சல் என்கின்ற ஒரு செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. எனவே எலிக்காய்ச்சலானது இப்பொழுது நாட்டுக்கு ஒரு சவாலாக இருக்கிறது. அதே போல ஈழநாடு பத்திரிகையிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்தியாவிலே மிக மதிப்பு வாய்ந்த வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அவை குறித்த புகைப்படங்களோடு கூடிய செய்தி ஈழநாடு பத்திரிகையும் தந்திருக்கிறது. இன்னொரு மொழியை கேட்பதால் நாம் குறைந்து விடப் போவதில்லை, வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு விடயம் தரப்பட்டிருக்கிறது. எனது கல்வி தகமை குறித்து சவால் விடுத்தால் பதிலளிப்பேன் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே பதிவாகியிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.